பாருப்பா, இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஆனால் இந்த அன்பாக்சிங் வந்து திலகா ரொம்ப டென்ஷனாக இருக்கிறான். அது ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
தூங்கிட்டேன் பார்த்தா தெரியும்.
என்ன காரணம் அப்படின்னா, திலகா வந்து எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதா நினச்சி ஒரு விஷயத்த பண்ண போய் நான் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணி அதை வந்து திலகாவுக்கே சர்ப்ரைஸ்.
இவன் விழு இவன் விரிச்ச வலையில நான் விழுந்துட்டேன்.
ஆக்சுவலாக இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து எனக்கு சர்ப்ரைஸ், எங்கள் ஆனிவர்சரி surprise, birthday surprise எல்லாமே.
இது எங்க ரெண்டு birthday surprise.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து நம்ம திலகா கையில் கொடுத்து நம்ம வந்து அன்பாக்சிங் வந்து பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து இதுதான்.
எங்களுக்குள்ள ஒரு போட்டி போயிட்டு இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேர்ல நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
இது வந்து நாங்கள் பேக் பண்ணிட்டோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது வந்து நாங்கள் பேக் பண்ணல, வந்ததே அப்படிதான். நாங்கள் ஒன்றும் பிரிக்கவே இல்லை.
நீ காமிச்சிரு, முன்னாடி காமிச்சிரு, நம்ம பிளரிங்ல போட்டுக்கலாம்.
இது அடிக்கடி கீழே விழுதுங்க இந்த மைக்கில். சம் ஆமாம், பேசாமல் பாக்கெட்டில் வச்சிட்டோம்னா பாக்கெட்டில் உள்ள வந்துருமா?
ஆமாம்,
செம்ம ஐடியா. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பார்சலை வந்து திலகா கையில் கொடுத்து திலகா வந்து சூப்பராக அன்பாக்சிங் பண்ண போகிறா. இதில் மொதல் கவரை பிரித்தோடனே அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். Okay Thilaga, happy birthday.
எனக்கு முன்னாடி இவனுக்கு தான் பிறந்த நாள். எல்லாமே இது பிறந்த நாள், கல்யாண நாள்.
ஓகே.
இந்த வாசம்லாம் மூந்து பார்க்கறது யாருக்கு பிடிக்கும்?
ஆமாம், புதுசாக இருக்கிற ப்ராடக்டில் அந்த பேப்பர் ஸ்மெல் ஒரு நல்லாயிருக்கும். ஆனால் ஆனால் இது வந்து உள்ள பார்க்கணும்.
ஒரு சில தான் நல்லா இருக்கும், ஒரு சில தான் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
இந்த மாதிரி ஒரு அன்பாக்சிங் நாங்கள் பிரிச்சதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்படி ஒரு ப்ராடக்டை இப்படி அன்பாக்சிங் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இந்த ஒரு ப்ராடக்ட்.
ம்
இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து போடுறேன், நீங்கள் அதில் போய் வாங்கிக்கோங்க. இதில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அந்த சர்ப்ரைஸ் வந்து எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரி, ஓகே.
ம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்க.
ஆ வா, எவ்வளோ பெரிய கதை
இல்லை மைக்கு உள்ள கூட வச்சிரு, ஒன்றும் அதில்.
உள்ள வச்சா இதான். ஓ, இதை கிழிக்கணும். அப்போ அதை படி இதை நான் கிழிக்கிறேன்.
ம்
ஓ, இதில் ஒரு இதில் ஒரு பாக்ஸு. ஆக்சுவலா இதுதாங்க பாக்ஸ் இல்லாமா?
அதாவது இந்த மாதிரி பொருள் வாங்கணும்னா நிறைய ஃபர்ஸ்ட் அந்த பொருள் வாங்கி யூஸ் பண்றதுக்காக போறாங்களோ இல்லையோ, அதை வச்சு போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், அது அன்பாக்சிங் வேற லெவல்ல இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
வச்சு கொட்டுது.
பாருங்க, ஃபேன் போட்டு வெயிட் போட்டு ஃபேன் போட்டும்.
ஏ அதை சொல்றேன், எல்லாரும் இதை வந்து வேற லெவல்ல அன்பாக்சிங் பண்ணுவாங்க.
ம் ஏன்னா மற்றதுக்கெல்லாம் அன்பாக்சிங் வந்து இந்த ஸ்டிக்கரை வந்து இப்படி கிழிப்பாங்க, இப்படி கிழிப்பாங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் இப்படி கிழிப்பாங்க.
இதுனாவே உடனே ஃபர்ஸ்ட் எல்லாரும்
கண்டுபிடிச்சிருவீங்க. Okay, start.
அதான் நான் சொல்றேனே, மேக்கப் பண்ணிக்கிட்டு நல்லா இதுக்கேற்ற மாதிரி யார் என்ன எதை வாங்க போறோமோ அதுக்கேற்ற மாதிரி dress போட்டுட்டு.
First selfie first selfie ஃபோனை இப்படி வைக்கிறது, கண்ணாடி முன்னாடி இருந்து செல்ஃபி எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணுவாங்க.
ஆ நம்மளுக்கு அந்த மாதிரி ஆசைலாம் கிடையாது.
சரி, பிரி.
ஆனால் இப்போ நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிக்க போறோம். ரெண்டு பேருக்கும் தான் எங்களுக்கு ஒரு ஒரு மாதம் இது டிஃப்ரெண்ட்ல தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
ம்
அதனால ரெண்டு பேரும் பிறந்த நாள் அதனால ரெண்டு பேரும் ஒட்டுக்கா பிரிக்கிறோம். நான் கொண்டை போட்டுட்டு இருக்கிறேன்.
ம்
இப்படிலாம் யாரும் ஒருத்தர் அன்பாக்சிங் பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம பொருள் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே,
இதுக்காக சீவி சிங்காரிச்சுக்கிட்டு
வந்து விட்டது அந்த பொருள். ம் இரு, நான் இதை தான் எடுக்கிறேன், அப்பதான் வரும்.
டன் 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 இருடா இருடா இப்படி இப்படி என்னது சொல்லுங்க?
அதில் தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சிச்சு, பார்த்துருங்க, ஃபுல்லாவே பார்த்துருங்க.
சா எடுக்கலாமா? வாங்க ஓப்பன் பண்ணுங்க, எடுப்போம்.
Done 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 done.
இப்போ கூட தெரியல. சரி, இந்த பாக்ஸ் வந்தாச்சுன்னா ஆ ஓப்பன் பண்ணிக்கோ எப்படி.
வா அப்புக்குட்டி வா.
ம் எடு.
என்னது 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 என்னது? இதுதான் அது.
ஐபேட். இதுதான் எங்களோட ட்ரீம், எங்களோட ஆசை.
இதுக்கும் ஒரு கதை இருக்கு.
இதுக்கு வந்து ஒரு ஒரு கதை இருக்கு. ஆக்சுவலாக ஐஃபோன் வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. திலகாவுக்கு வந்து ஒரு ஐபேட், டேப்னா திலகாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால திலகாவுக்கு வந்து ஒரு டேப் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி,
நான் கல்யாணம் புதுசுல ரொம்ப நிறைய ரெண்டு மூணு டேப் ரெண்டு மூணு டேப் யூஸ் பண்ணேன். அதுல என்னது என்னது என்ன டேப்?
ஸோ
ஐபால்,
ஐபால் ஒன்று, லெனோவோ ஒன்று.
லெனோவோ ஒன்று, ஐபால் ஒன்று, அதுக்கப்புறம் சாம்சங்கா, மூணு டேப் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ஸோ இது வந்து ஐபேட் வந்து என்னோட ஆசை வந்து ஐபேட் தான் திலகாவுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப பிடிக்கும். அதனால சொல்லு, நீ சொல்லு.
ஸோ அதனால நான் வந்து திலகாவுக்கு ஒரு விட்டை போட்டு அதை வந்து அவ வாயாலே ஓகே பண்ண வச்சு ஓகே பண்ண வச்சு இப்போ ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு.
இவன் பொய் சொல்லிட்டான் அந்த விஷயத்தை, அதை நான் அப்புறமா சொல்றேன்.
ஆனால் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது. இது ஐபேட் தான், ஆனால் இந்த ஐபேடுக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னங்கிறத அடுத்து பார்ப்போம். இது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃபோன் வாங்கினா பிளாக் கலர் தான் வாங்குவோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ளூ கலர் வாங்க ஆரம்பித்தோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ என்னென்னா பிங்க் கலர் வந்து வாங்கியிருக்கோம்.
வெயில் நிறைய இருக்கு.
ஸோ பிங்க் கலர், இந்த கலர் தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இதில் ஒரு அன்பாக்சிங் வந்து பண்ணணும். வாங்க, நீங்கள் மேலே கிளிங்க, நான் கீழே கிளிக்கிறேன்.
இல்லை இல்லை எல்லாமே ஒன்றா. ஃபர்ஸ்ட் கீழேருந்து மேலே போகும், மேலேருந்து கீழே இறங்கக்கூடாது, கீழே இருந்தால் மேலே ஏறணும்,
ம் ஆக்சுவலாக இதை வந்து கிழிக்கிற ஒரு ஃபீல் வந்து நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இப்படி தெரியும், இப்படி வச்சுக்கலாம். ம் ம் பிடிங்க. வா வெண்ணிலாவே வாடாத பூவே.
இவங்களை வந்து இங்கே வச்சிடலாம், நீங்கள் அங்கேயே இருங்க. ம் ம் ஓப்பன் it.
ம் எல்லாமே ரெண்டு பேரும் தான். ஓப்பன் பண்ணுங்க.
ம் நான் சரி ஓப்பன் it.
Done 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 done.
ஏ பார்த்துப்பா, மைக் இதை இறக்கிடுவேன்.
இரு, அதான் ஒரு சைடு ஃபர்ஸ்ட் நம்ம இது பண்ணிக்கலாம். நீ லைட்டாக இப்படி இப்படி ஆகட்டு.
ம்
ஆ ஆ இப்போ
ஆ வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. நாங்களே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க பார்க்குறோம். நாங்களும் இதெல்லாம் பண்ணவே இல்லை.
இதுக்கும் ஒரு கதை இருக்கிறது. எண்டிங் கரெக்ட் கடைசியாக சொல்லி முடிச்சிடலாம். இதுக்கும் ஒருத்தவங்க ஊந்துகோலா இருக்கிறாங்க.
ஓகே, இதை பிடிங்க, இதை பிடிங்க.
அவங்க யாரும் இல்லைன்னா நம்ம சொல்ல மாட்டோம். அவங்கள வந்து ஒரு குருவா நினைச்சு.
ம் ம் சரி, இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதில் வந்து ஐபேடுக்குள்ளே புக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. Design by Apple in California அப்படின்னு சொல்லி ஒரு மேனுவல் வந்து கொடுத்துருப்பாங்க.
கலிஃபோர்னியா என்ன என்ன பண்ணியா ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்ன சொல்லலாம்.
கலிஃபோர்னியா, கலிஃபோர்னியான்னு சொன்னேன் நான்.
எப்பயுமே நான் நான் ஒரு ஒரு டைம் அந்த மாதிரி பேசுவேன், ரவி ஒரு டைம் அந்த மாதிரி பேசுவோம்.
ம் அப்புறம் இதில் வந்து என்னென்னா, ஐஃபோன் வாங்கினா சார்ஜர் வராது, ஐபேட் வாங்கினா சார்ஜர் வந்து வரும்.
கலிஃபோர்னியா
ஸோ இந்த Type C to type C cable வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜரும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ளே வேறு எதுவுமே இருக்காது, எம்டி தான், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. வள வள கொல கொலன்னு சொல்லி எதுவுமே வைக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் ஆப்பிள் ஃபோன்னாலும் சரி மற்ற பொருள்னாலும் சரி வந்த உடனே அப்படியே ஒரு சிலருக்குலாம் எப்படா எப்படா, எங்களுக்கும் அந்த எப்படா எப்படா இருக்கும்.
ஸோ இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து இப்போ ஐபேட் வந்து டூ டேஸ் ஆகுது, நாங்கள் பிரிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
ஆனா ஏன்னா இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து நாங்கள் ரொம்ப அப்டேட் ஆயிட்டோம். எந்த ஒரு பொருள் வந்தாலும் அதை எடுத்து ஃபர்ஸ்ட் சாமி பூஜை அறையில எப்பயுமே வைப்போம்.
ம்
வச்சா ஒரு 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 டீ ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல எடுத்துருவோம். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பக்கத்துல எடுத்துருவோம். ஆனா இப்பெல்லாம் ரெண்டு நாள், ஒரு நாள், ரெண்டு night, ஒரு நைட்டு ஒரு பகல் அப்படின்ற மாதிரி விட்டுடுறோம்.
ஓ not
இந்த பேட் ஐபேட் வந்து ஆப்பிள் ஐபேட் வந்து எத்தனை ரெண்டு இன்னி இன்னைக்கு மூணாவது நாள், மூணாவது நாள் நைட்டு முடிய போகுது.
ஆமாம், மூணாவது நாள். ஆமாம்,
ஆனா நாங்கள் ஓப்பன் பண்ணல, இப்பதான் ஓப்பன் பண்றோம். பொறுமை வந்து கடலிலும் பெரியது.
it's okay. Low battery, இந்த வீடியோ எடுக்கும்போது எங்களுக்கு லோ பேட்டரி ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால டக்கு டக்குன்னு நாங்கள் வேலையை முடிக்கிறோம். ம் பிரிங்க ஃபஸ்ட்.
நீங்க தான் பிரிக்கணும். இதுவும் நம்மளே ரெண்டு பேருமே பிரிக்கலாம்.
இல்லை ம் ம் பிடி,
அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க? ஏ சொல்லே இந்த மறந்துட்டேன்டா.
பரவாயில்ல சொல்லு.
இது வந்து ரெட் பிங்க்.
ஆ இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நான் சொன்னேன்ல.
ஆமா, அதை மறந்துட்டான் அவன்.
ம் சரி, நீயே ஃபர்ஸ்ட் அந்த சர்ப்ரைஸை பாருங்க, பிரிச்சு பாருங்க. பிரி, மேலே புடி.
செம்மையாகுது செம்மையாகுது செம்மையாகுது. நீங்களும் பாருங்க. அழல, சிரிச்சேன்.
அது என்ன சர்ப்ரைஸ் என்று உங்களிடமும் காட்டிவிடலாம்.
சர்ப்ரைஸ் செம்மையா இருக்கு.
அது என்ன சர்ப்ரைஸ்னா, இதுல வந்து name Thilaga Ravi my cute பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி இதுல நேம் வந்து பிரிண்ட் பண்ணி நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். அதுதான் இதுல வந்து செம்ம சர்ப்ரைஸ். அழகா இருக்கும் இல்லை, முடியோட பிடிச்சிருக்கு. ஏன் செம்மையா இருக்குல்ல பிரிண்ட்டு.
ஆமா, இதுல வந்து ஹார்ட், பெரிய ஹார்ட், குட்டி ஹார்ட், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆக்சுவலாக எல்லாம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா இப்படி வச்சுப்பாங்க. ஏதாவது விண்டோவுக்கு முன்னாடி இப்படி வச்சு இப்படி எடுப்பாங்க ஒரு ஃபோட்டோ. நம்மளும் இப்படி எடுத்துக்கலாம் கேமராவில்.
செல்ஃபி இப்படிடா, செல்ஃபிக்கு இப்படிலாம் வைக்கிறாங்கடா.
ம் ம் நீ ஆ நீ கை அந்த சைடு, நீ கை இப்படி மேலே.
நகை நான் உடச்சு போட்டேன். எப்படி? ஆ
ம் இப்படி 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 இந்த ஓகே, கேமரா பாருங்க, சரிங்க.
மேலையா? ம் ஐயோ இருடா, வேத்து கொட்டுதுடா எனக்கு.
ம் ம்
வெயில்ரா, வெயில் தாக்கம் தாங்க முடியவில்லை.
ம்
டென்சி அப்பெல்லாம் என்ன சாப்பிட்டு போறானா?
இல்லை, ஓகே.
வத்தல்.
இப்போ நம்ம வந்து இந்த ஐபேட், ஆ ஓகே, இந்த நேம் வந்து இதில் இருக்கு பார்த்தீங்களா.
இதுதான் அந்த சர்ப்ரைஸ். ம் சொல்றேன்.
இந்த நேம் வந்து நம்ம கஸ்டமைஸாக நம்ம என்ன வேணுமோ இதை வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நார்மலாக லோக்கல் ஷாப்பில் போய் வாங்கணும் அப்படின்னா அது வந்து கிடைக்காது. நாங்கள் வந்து அஃபீஷியலாக அவங்களோட ஆப்பிளோட வெப்சைட்டில் போயிட்டு அங்கேருந்து ஆர்டர் போட்டோம்.
அஃபிஷியல் வெப்சைட்.
இந்த நேம் பிரிண்ட் பண்ணுறது வந்து ஃப்ரீ தான், இதுக்கு வந்து எந்த காசுமே எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. அதே மாதிரி ஆப்பிள் வெப்சைட்டில் ரேட் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சில டைமில் ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. இதில் ப்ரீவியஸ் மாடல் இருக்குது, அது இன்னும் இன்னும் ரேட் கம்மி இருந்தாலும் நம்ம லேட்டஸ்ட் மாடல் போகிறது தான் நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லேட்டஸ்ட் மாடலே போட்டு வாங்கிட்டோம். இது ஆப்பிள் வெப்சைட்டில் மட்டும் இந்த ஆப்ஷன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம அதாவது ஒரு சில பேருக்கு என்ன அப்படின்னா, ஒரு கிஃப்ட் பண்ணும்போது இந்த நேம் வந்து எழுதி சர்ப்ரைஸாக கொடுக்கணும். இது வந்து ஒரு மெமரிஸ் இல்லையா? இந்த லோகோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ட்ரீமாக இருக்கும், இந்த நே லோகோவில் ஒரு ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த லோகோவோட சேர்த்து இந்த மெசேஜும் ஒரு மெமரிஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆப்பிள் வெப்சைட்லேருந்து ஆர்டர் போட்டு இதை வந்து
இது வந்து நாங்கள் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறோம். ஒரு பெரிய, அதாவது இந்த சைடு ஒரு பெரிய ஹார்ட்டு, மேலே ஒரு குட்டி ஹார்ட்டு, இந்த சைடு ஒரு பெரிய ஹார்ட்டு, மேலே ஒரு குட்டி ஹார்ட்டு, மேலே வந்து திலகா ரவின்னு போட்டு கியூட் பொண்டாட்டின்னு போட்டிருக்கு ரவி. ரவி கியூட்.
இதில் வந்து மேலே வந்து திலகா ரவி my cute பொண்டாட்டி. அதுக்கப்புறம் அந்த திலகா ரவிக்கு ரெண்டு சைடும் ரெண்டு ஹார்ட் வந்து கொடுத்துருக்குறேன். இதில் வந்து ஒரு ஸ்மைல், அதாவது கண்ணுக்கு மட்டும் ஹார்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி ரெண்டு ஸ்மைல் வச்சு my cute பொண்டாட்டி அப்படின்னு எழுதிருக்கேன்.
எப்பவுமே சிரிச்சுக்கினே இருந்தா எப்படியாப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் தீர்ந்து போயிடும்.
ம் அந்த மாதிரி வச்சு.
அப்புறம் கவலை கவலைன்னு உட்காந்துட்டோம்னா அந்த கவலை நம்மளை தலையை சுற்றி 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 நம்மளை டென்ஷன் படுத்தும், தேவையில்லாத இதெல்லாம் நடக்கும். அதனால சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக போயிடுவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பூஜை அறையில் ரெண்டு நாள் வைப்போம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து பூஜை அறையில வச்சுட்டு பொட்டும் கொஞ்சம் எடுத்து நம்மளுக்கு எப்படி நைன்டி கிட்ஸ்ல ஏதாச்சும் ஒண்ணுன்னா கார்னர்ல ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எது ஒன்னாலும் மஞ்சள் குங்குமம் வைப்போம்.
ஆமாம், புது ட்ரெஸ் போட்டால் வந்து இந்த இடத்துல மஞ்சள் வச்சு போடுவோம். அந்த மாதிரி நாங்கள் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் வந்தாலும் பூஜையில் வச்சுட்டு எடுக்கும்போது அதில் வச்சுட்டு எடுப்போம்.
ஓ ஏ ஆ குங்குமம் விபூதி எடுத்து கொஞ்சம் அந்த இடத்துல வச்சுட்டு ரெண்டு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு நைட் ஒரு நைட்டாவது நாங்கள் வச்சிருவோம். ஆனால் அந்த ஆப்பிள் ஐபேட் வந்து மூணு நாள், இப்போ நாங்கள் மூணாவது நாள் நைட் அப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே, இப்போ வந்து இதில் வந்து மேலே ரெண்டு, கீழே ரெண்டு அந்த ஸ்பீக்கர் கிரில்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ரெண்டு, இந்த இடத்துல ரெண்டு, அப்புறம் பின்னாடி ஒரு கேமரா, ஃப்ரண்ட்டில் வந்து சென்டர் ஸ்டேஜ் கேமரா. இது வந்து நம்ம வந்து இப்படி தான் பார்க்க முடியும், இப்படி பார்க்க முடியாது கேமரா. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இங்கே வால்யூம் பட்டன் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து சிம்மு போட முடியாது. மேலே வந்து பவர் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அந்த சார்ஜர் போடுறதுக்குள்ள இது இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நாங்கள் வந்து ரெண்டு நாள் பக்கம் வச்சதான், ஒரு நைட்டாவது வச்சாதான் எங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து ஒரு ஏ சமயத்தா
ம் ஆன் பண்ணிடலாம். ஆப்பிள் ஆ ஓகே, வச்சுக்கலாம். ஓகே, ம் இந்தாங்க அப்படி.
செம்மல.
இது உன்னோட டேப்லெட், நம்ம டேப்லெட்.
அதாவது இவன் இவனுக்கு நான் இவன் இவன் இவனோட பிறந்த நாளுக்கு நான் இது பண்ணலாம்னு நினைச்சேன்.
ஹலோ சொல்கிறாங்க.
ஆனா என்னை எப்படி எப்படியோ என்னோட மண்டையை எப்படி சொல்றது,
அது பண்ணி இது பண்ணி இப்போ வந்து சர்ப்ரைஸ் திலகாகவே நான் வந்து கொடுத்துட்டேன்.
என்னோட என் தலையில அப்படியே இதை பண்ணும் அதை பண்ணும் இது இதுக்காக அது அதுக்காகன்னு சொல்லி அப்படியே மாறிடுச்சு.
ஆனால் அதுக்காகவும் இருக்குது, இதுக்காகவும் இருக்குது.
ஆனா உடனே கூட அதையும் நாங்க உடனே வாங்கிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆஹ் நான் வந்து ரவி வந்து இந்த இந்த விலை போதும் அப்படின்னுச்சு.
வாங்குவோம்
நானா அதுல இருந்து மேல அதாவது அந்த இயர்ல என்ன வருதோ அதையே வாங்கி கொடுத்தணும் அப்படின்ற ஒரு இதுல இருக்கேன்.
ஆக்சுவலாக. சரி, ஓகே. ஆமாம், உனக்கு தான் வேர்த்து கொட்டுது, மூஞ்சி ஃபுல்லாக வேர்வை. சரி, ஓகே. இந்த ஒரு அன்பாக்சிங் வீடியோவை கண்டிப்பாக இப்படி யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஐபேட் வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கு, ஏன்னா இந்த ஆப்பிளை பொறுத்தளவில் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
இதோட பிளஸ் மைனஸ் என்ன ஏது எந்த ஒரு பொருளுக்கும் இருக்கும்.
ம்
இப்ப நம்ம உடம்புல எப்படி எப்படி நல்லது கெட்டது
ம் என்ன நம்ம வந்து ஆண்ட்ராய்டை பொறுத்தளவில் நிறைய டெக்னாலஜி வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஆப்பிளை பொறுத்தளவில் கொஞ்சம் லேகிங்காக இருக்கும். ஆனால் அது வந்து பார்க்குறதுக்கு ஸ்மூத்தாக எல்லாமே செம்மையாக இருக்கும். ஓகே, இந்த இந்த ஒரு ஸோ எங்களோட ட்ரீமில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரீம், இவ்வளோ ஒரு ட்ரீம்.
இதுலயும் ஒரு வாசம். ஆஹ் இதுக்கு ஒரு கதை இருக்கு, டக்குன்னு சொல்லி முடிச்சிரு. ஒருத்தவங்க எங்களுக்கு சொன்ன ம்
ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆப்பிள் ப்ராடக்ட் வந்து ஒரு டைம் வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது ஒருத்தங்க வந்து டக்குன்னு எங்களை வந்து நாங்கள் அந்த ப்ராடக்ட்
இது உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது. அதாவது ஒரு அதாவது எங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் போது அதை பார்க்கணும்னு சொல்லும்போது இதுல உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காதுப்பா, நீ வந்து இதுல பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐபே ஐபோன் ஐபேட் வந்து இது பண்ணாங்க.
ஆ. இதில் ஸோ அதில் வந்து நான் அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணோம், இன்னைக்கு வந்து அது
உனக்கு அதுல கம்ஃபர்டபுளா இருக்காது, உனக்கு அது தெரியாது, நீ கத்துட்டு தான் வரணும் அப்படின்னாங்க. அப்படின்னு பார்த்தா எதையுமே யாராலையுமே இது பண்ண முடியாது. இப்போ அதே மாதிரி யூடியூபும் எங்களுக்கு ஒயிட்டியும் அதே மாதிரி தான். அதுக்கும் ஒரு அண்ணா இருக்காரு, அவங்க எல்லாம் எங்களுக்கு ஒரு உந்துகோல்.
ஸோ யாராச்சும் ஒருத்தங்களை வந்து நெகட்டிவாக உங்களை வந்து டவுன் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை நினச்சி நீங்கள் டவுன் ஆகுறத விட அதில் இருந்து அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே சாத்தியம்தான்.
இன்னைக்கு நாங்க வாங்கிட்டோம். அந்த அவங்கள குருவா ஆசானா நினைச்சு மேலுக்கு போனோம். அவங்கள குருவா நினைச்சதுனால சீக்கிரமாவே எங்களுக்கு வந்து ஆப்பிள் எங்க பக்கத்துல வந்துச்சுப்பா.
இப்போ இந்த ஆப்பிள் பெரிய ஆப்பிளாக இருக்குல்ல, அதை வந்து குட்டி ஆப்பிள் போனால் நாங்கள் அடுத்து வாங்குவோம். அதுதான் எங்களோட நெக்ஸ்ட்டு பிளானிங், நெக்ஸ்ட் ட்ரீம் அது கூட சொல்லலாம்.
அதனால அந்த செல்ல தங்கத்து அவங்க வந்து எங்களோட சொந்தம் அதெல்லாம் கிடையாது, தேர்ட் பர்சன் தான். அதனால அவங்களுக்கு ஒரு உபா.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் வந்து மேலும் மேலும் எங்களுக்கு கிடைக்கணும். ஓகே,
பழைய மாதிரி லைவ் வரோம், பழைய மாதிரி வீடியோ போடுறோம். ஸ்கூல் லீவ் முடிஞ்ச உடனே வந்துடுறோம்.
எல்லாமே நாங்கள் வந்து சீக்கிரமாக நம்ம சேனலில் வருவோம். வீடியோஸ் தான் எங்களால் போட முடியல.
ஸ்கூல் லீவ் முடிஞ்ச உடனே நாங்கள் வந்துடுவோம்
லீவ் முடிஞ்சோடனே கண்டிப்பாக எல்லாமே வேகமாக நம்ம வந்து இறங்குவோம்.
வந்துடுவோம்.
நிறையா விஷயங்கள்.
சரி, நீ ஒரு டைம் ஃபுல்லாக காமிச்சிறேன்.
அவ்வளோதான்.
நாங்கள் இதுக்கு தனியாக இதில் என்னென்னன்றதை ரவி டெக்கு மாதிரி கொடுப்போம்.
நான் அதை வந்து நான் பார்க்குறேன். ஓகே, இது ஆன் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இவங்களுக்கு வந்து நம்ம செட்டப் ப்ராக்ரஸ், இதோட ப்ராசஸ் எல்லாத்தையும் பார்க்கணும்.
சாப்பாடு கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கணும்.
நம்ம வந்து அதை பார்க்க போவோம். நாங்கள் வந்து அதை பண்ணிகிட்டே இருக்கிறோம். நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்த வீடியோ பாருங்கள்.
Okay, bye.
பாய்.